வணக்கம், நான் உங்கள் பழனிவாசன். தென்னை டிவியின் சார்பாக தொடர்ந்து சின்ன சின்ன கதைகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு கதை, நாராயணர் அப்படிங்கிற மகாவிஷ்ணுவுக்கும் நாரதருக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த கதை. ஒரு முறை என்ன பண்ணுறாரு நாரதர், நாராயணன் சந்திக்க போகிறாரு. போகிறப்ப அவர் வழக்கம் போல் நாராயணா நாராயணா நாராயணன்னு மனசில் வாய் விட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கார். அங்கே போனோடனே மகாவிஷ்ணு, அதாவது நாராயணன், நாரதர்கிட்ட கேட்குறாரு, என்னையா உலகம்லாம் எப்படி இருக்கு, எல்லாம் சேமமாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன மாதிரி பக்தி செலுத்துகிறவங்க அதிகமாகிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவர் மகாவிஷ்ணு கேட்டார், அப்போது யார் பெரிய பக்திமானாக இருப்பா? இதில் என்னங்க சந்தேகம், நான் தாங்க எப்போவுமே உங்களை நாராயணா நாராயணன் திருலோகத்துலேயும் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்க, உங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு உங்களை பற்றியே பாடிக்கிட்டு உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள் நான் தானே அப்படின்னார். சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்திமான் இருக்கான்ப்பா, அவனை போய் அவனுக்கே தெரியாமல் நீ போய் பார்த்துட்டு வரணும். அவன் காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு வரைக்கும் அவனோட ஆக்டிவிட்டீஸை நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னாரு. அது யார் அவ்வளோ பெரிய பக்திமான் எனக்கு தெரியாமல் அப்படின்னு ஒரு மாதிரி இருமாப்பா நினச்சிக்கிட்டு மகாவிஷ்ணு சொன்ன அந்த அட்ரஸுக்கு போய் பார்க்குறாரு. அது ஒரு குக் கிராமம். அந்த கிராமத்தில் விடிய காலம்பரம் மூன்றரை மணிக்கு மா நாராயணர் சொன்ன அந்த அட்ரஸுக்கு போயிட்டார். கோழி கூவுனிச்சு. அதில் அந்த குடும்பத்தில் ஒரு கணவன், ஒரு மனைவி, மூணு குழந்தைங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த கணவன் முழிச்சான். முழித்த உடனே கையை அப்படியே ரெண்டு கையும் தேய்ச்சான். அப்படியே உள்ளங்கையை பார்த்தான். அந்நேரம் கையெடுத்து கும்பிட்டான், நாராயணா அப்படின்னு கும்பிட்டான். உடனே வழக்கம் போல் எந்திரிச்சு அவன் மற்ற வேலைகள், அதாவது பல் விளக்குறது, கலப்பையை தூக்கிட்டு கஞ்சி களையத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிட்டான். வயலுக்கு போனால் கா காலையிலேருந்து வயக்காட்டில் என்னென்ன வேலை செய்வாங்களோ அவ்வளோ வேலையும் கடுமையான உடல் உழைப்பு இது பண்ணால். அப்பப்போ அவங்க ஒய்ஃபு வந்தது, பிள்ளைங்க வந்துச்சு, பார்த்துச்சு, அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவன் சொன்னான், எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அதான் இந்த இப்போ இது பண்ணுவேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லிகிட்டே இருந்தான். இப்போ சாயங்காலம் ஆணிச்சு, பொழுதடைஞ்சு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த உடனே கை கால ஒரு குளியலை போட்டான். குளிச்சுட்டு குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு விவசாயி படுக்க போனான். அவ்வளோ உடம்பு வலி அவனுக்கு. படுக்க போகிறப்ப திருப்பி நாராயணா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சாஞ்சிட்டான். அதோட சரி, இப்போ நாரதருக்கு வந்த வேலை முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வாட்ச் பண்ண சொன்னார், நம்ம வாட்ச் பண்ணிட்டோம், இப்போ நேராக அங்கே போகிறோம் அப்படின்ட்டு போனார்.
போனோடனே அப்போ தான் நாராயணர், என்னப்பா நாரதரா போயிட்டு வந்தியா? போயிட்டு வந்தாங்க. என்னமோ சிறந்த பக்திமானுங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே, என்னங்க இது அநியாயமாக இருக்குது, அப்படி நல்லதுக்கே காலம் இல்லையா அப்படின்னார். சரி, இப்போவும் உனக்கு ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன், அதுபடி நீ நடந்துக்க, அதுக்கப்புறம் பதில் சொல்லுவோம் அப்படின்னார். சரி சாமி சொல்லுங்க சொல்லுங்க நாராயணா அப்படின்னா. உடனே மஹாவிஷ்ணு என்ன பண்ணார், ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் ஃபுல்லாக வழிய வழிய வழிஞ்சிரும் அப்படி கொடுத்து உள்ளங்கையில் வச்சார், நாரதரோட உள்ளங்கையில். இப்போ நாரதர்கிட்ட சொன்னார், இங்கே பாரு, இந்த ஹாலை மூணு தடவை, அதாவது எண்ணெயை மூணு தடவை நீ சுற்றி வரணும். ஆனால் ஒரு சொட்டு எண்ணெய் சிந்துறது மட்டும் இல்லை, அந்த கிண்ணத்துக்கு வெளியில் வழியை விடக்கூடாது, பார்த்து ஜாக்கிரதையா இரு, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்குவோம் அப்படின்னாரு. சரி நாராயணா அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நாராயணர் என்ன பண்ணார், நாரதர் கையில் உள்ளங்கையில் அந்த கிண்ணத்தை வச்சார். இப்படி கையை நீட்டிக்கிட்டே போகிறாரு நாரதர். நம்ம நாராயணர் சொன்ன மாதிரி மூணு சுற்று அவரை சுற்றி வந்துட்டார். சுற்றி வந்து முடித்தோன்னே அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்தார் நாராயணர் அப்படின்னு பார்த்தாரு. பார்த்துட்டு வழியில் பரவாயில்ல சமத்து தான் அப்படின்னு சொன்னார். நா நாரதருக்கு பெருமை தாங்கலை, நாராயணர் நம்மளை பாராட்டிட்டாருன்னு. அப்போ அந்த நினப்பில் இருக்கிறப்போ அப்போ நாராயணர் கேட்டார், நாரதா நீ மூணு சுற்று சுற்றி வந்தில்ல, அப்போ எத்தனை தடவை என்னைய நினச்ச அப்படின்னு கேட்டார். அட என்ன நாராயணர், கையில் எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டீங்க, வழியவே கூடாதுன்னு வேறு கண்டிஷன் போட்டீங்க. நான் வந்து இந்த வழியாமல் இருக்கிறதுக்கு அதுலேயே கவனத்தில் இருந்ததில் நான் உங்கள் பேரை எப்படி சொல்கிறது, ஞாபகம் வருமா, நான் எப்படி எண்ணெயை கொண்டாந்தேங்கிறத மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். இதுதான் ஏன் இவர் திருலோக சஞ்சாரியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற நீ உலகத்துக்கு எல்லாருக்கும் வழி சொல்கிற, கதை சொல்கிற, எல்லாமே பண்ணுற. ஆனால் உன்னாலேயே அந்த எண்ணெய் கிண்ணத்தை வச்சுக்கிட்டு மூணு தடவை வர்றதுக்குள்ளே வாழ்க்கை முழுக்க சொல்லிட்டு இருந்த நாராயணாவை அந்த மூணு ரவுண்டில் நீ மிஸ் பண்ணிட்ட. ஆனால் பாரு, அந்த விவசாயி அவனுக்கு நான் ஒன்றும் பெருசாக கொடுக்கல, அவன் முன் ஜென்ம வினைப்படி அவன் கர்மாப்படி அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒன்றும் பெருசாக இது பண்ணலை, நல்ல சாப்பாடு கூட கிடையாது, நல்ல துணிமணி உடுத்தலை, இவ்வளோ பிரச்சனைகளையும் வச்சுக்கிட்டு அவன் உழைச்சிக்கிட்டே இருக்கான் டெய்லி. உழைச்சது மட்டும் இல்லாமல் காலையில் அவ்வளோ கஷ்டத்துலையும் காலையில் எந்திரிச்சோன்னே நாராயணன் இல்லாமல் நம்ம அந்த பிறவி இல்லை அப்படின்னு நம்பி நாராயணா அப்படின்னு ஒரு தடவை சொல்கிறான். படுக்க போகிறப்ப இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு, இன்னைக்கு பகல் முழுக்க ஹெல்ப் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு தடவை நாராயணன்னு சொல்லி என் ஞாபகம் நாமத்தை ஞாபகமாக சொல்லிட்டு அசதியில் தூங்கிடுறான்.
இப்போ எண்ணெய் கிண்ணத்தை மூணு ரவுண்டில் வர்றதுக்குள்ளே நீ மிஸ் பண்ண, என் பேரை மிஸ் பண்ணிய சொல்கிறதுக்கு நீ பெரிய ஆளா இல்லை அந்த விவசாயி பெரிய ஆளா அப்படின்னாரு. நாரதருக்கு பேச்சே வரல. சத்தியமாக அவன் தாங்க உண்மையான பக்திமான் அப்படின்னு நாரதர் ஒத்துக்கிட்டார். இந்த கதையிலேருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பூஜை பண்ணுறோம், எத்தனை தடவை எவ்வளோ மணி நேரம் அதுக்காக இது பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணி பூஜை பண்ணுறோம், எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறோம் வர்றோம், அதெல்லாம் லௌகிக வாழ்க்கையில் அதெல்லாம் நம்ம செய்யணும். நம்ம மனக்கட்டுப்பாடுக்கு, நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம மன ரிலாக்ஸேஷனுக்கு, நம்மளுடைய துன்பங்களை மறக்கிறதுக்கு, அடுத்த நல்ல வாழ்க்கைக்கு திட்டமிடுறது எல்லாமே பக்தி முக்கியம், நல்லொழுக்கம் முக்கியம், நல்ல எண்ணங்கள் அவசியம். எந்த கடவுள் உலகத்தில் எந்த மதத்தில் எந்த கடவுளாக இருந்தாலும் அவரவர்கள் மனித பிறவியில் அவங்க மனித நேயத்தோட உண்மையான அன்பு செலுத்தி நாம் போகிற இடமும் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒரு வீட்டுக்கோ ஒரு கம்பெனிக்கோ போகிறாங்களா, அந்த நல்ல எண்ணங்கள் தான் இந்த உலகத்தை வாழ்விக்கும். அதனால் நம்ம கடவுளை நாம தான் பெருசாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம பக்தி தான் சிறந்த பக்திங்கிற இருமாப்பு யாருக்குமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த கதையில் நாராயணர் நாரதர் மூலமாக சொல்லக்கூடிய விஷயம். சரி, அடுத்து மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.